ஏரி அதன் முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. மேலதிக விவரங்களுக்கு செய்தியாளர் சங்கர் இணைகிறார். சங்கர், விவரங்கள்.
போய் அவனை கான்டாக்ட் பண்ணி போனேன்.
வீராணம் ஏரி முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. சென்னையின் குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய வீராணம் ஏரி இந்த ஆண்டின் முதன் முறையாக அதன் கொள்ளளவை எட்டியிருப்பதால் சென்னைக்கு குடிநீர் தேவைக்காக தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து கீழணையிலிருந்து வீராணம் ஏரிக்கு வரும் தண்ணீரும் நிறுத்தப்படவிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மக்களின் குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு 72 கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. செய்தியாளர் சங்கர் இணைகிறார். சங்கர், விவரங்கள்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகே அமைந்துள்ளது வீராணம் ஏரி. இந்த ஏரி இந்த பகுதியுடைய விவசாயிகளுடைய மிகப்பெரிய நீர் ஆதாரம் விளங்குகிறது. இந்த ஏரிக்கு தஞ்சை மாவட்டமான கீழணையிலிருந்து அணைக்கரை உள்ள கீழணை வடவாறு வழியாக வீராணம் ஏரிக்கு தண்ணீர் வருகிறது. இந்நிலையில் கடந்த ஆண்டு தண்ணீர் இல்லாததால் வீராணம் வறண்டது. சில நாட்களுக்கு முன்பாக சென்னை வாழ் மக்களுக்காக வடவாறில் தண்ணீர் திறக்கப்பட்டது. அதன் பிறகு தொடர் மழையின் காரணமாக இன்று வீராண ஏரி அதன் முழு கொள்ளளவான 47.5% எட்டி கடல் போல் காட்சியளிக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.